ஹாய் நண்பா, இந்த ஒரு வீடியோ உள்ள விஜய் சார் நடிப்பில் ஜனவரி ஒன்பதாம் தேதி வெளியாக உள்ள ஜனநாயகன் திரைப்படத்தோட இரண்டாவது பாடலுக்கான ரிலீஸ் தேதியை படக்குழு அதிகாரப்பூர்வமாக அறிவிச்சிருக்கிறாங்க. ஜனநாயகன் திரைப்படத்தோட செகண்ட் சிங்கிள் எப்போது வெளியாக போகுது அப்படின்றதையும், அது மட்டும் இல்லாம இந்த ஒரு பாடல் எப்படிப்பட்ட ஒரு பாடலாக இருக்க போகுது அப்படின்றதையும் டீட்டெயிலா வந்து பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி ஃபர்ஸ்ட் சிங்கிள் எப்படி இருந்தது, உங்களுக்கு பிடிச்சிருந்ததா இல்லையா அப்படின்றத மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. அப்படியே நீங்க யார் ஃபேன் அப்படின்றதையும் மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. ஓகே அன்பா, வாங்க இன்னைக்கான வீடியோக்குள்ள போகலாம். ஓகே அன்பா, டிசம்பர் பதினெட்டாம் தேதி வந்து பாத்தீங்கன்னா ஈரோட்ல தமிழக வெற்றி கழகத்தோட மக்கள் சந்திப்பு நடைபெற போகுது. இந்த ஒரு கொண்டாட்டங்கள் ஒரு புறம் இருந்தாலும் அதே தேதியில, அதாவது டிசம்பர் பதினெட்டாம் தேதியை வந்து பாத்தீங்கன்னா ஜனநாயகன் திரைப்படத்தோட இரண்டாவது பாடல் வெளியாகும் அப்படின்ற சொல்லியிருக்கிறாங்க. இந்த ஒரு பாடல் கண்டிப்பாக ஒரு மோட்டிவேஷன் பாடலாக இருக்க அதிகமான வாய்ப்பு வந்து இருக்குது. ஸோ ஒரு போஸ்டர் வெளியிட்டிருக்காங்க. அந்த ஒரு போஸ்டரை பார்க்கும்போது கண்டிப்பாக ஒரு மோட்டிவேஷன் சாங்காக தான் இருக்க அதிகமான வாய்ப்பு இருப்பதாக சொல்லப்படுகிறது. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம் நண்பா. டிசம்பர் பதினெட்டாம் தேதி விஜய் சார் ஃபேன்ஸ் எல்லாருக்குமே டபுள் ட்ரீட்டாக வந்து இருக்க போகுது. ஸோ நீங்க செகண்ட் சிங்கிளுக்கு வெயிட் பண்றீங்களா அல்லது தமிழக வெற்றி கழகத்தோட ஈரோடு மக்கள் சந்திப்புக்கு வெயிட் பண்றீங்களா அப்படின்றத மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. ஸோ அது மட்டும் இல்லாம இந்த வீடியோ பாத்தீங்கன்னா மறக்காம எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்க. ஓகே அன்பா, thank you.